நல்ல மார்க்கெட் இருந்துமே விபச்சார தொழில் பண்ணி சிக்கி சீரழிந்த நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது புவனேஸ்வரி. ஆரம்ப காலகட்டத்துல இவங்க ஒரு ஃபேமஸான மாடலா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா சீரியல்கள்ல வில்லி கேரக்டர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்குது. அதுலயுமே தாறுமாறா ஆக்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் சினிமா பக்கமே வந்தாங்க. நம்ம சினிமாவுல ஒரு சில படங்கள்ல செம கிளாமரஸாவும் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. பேசிக்காவே இவங்க ஒரு தெலுங்கு நடிகை. எப்பவுமே சோசியல் மீடியால பயங்கர ஆக்டிவா இருந்திருக்காங்க. தன்னோட போட்டோஸை அடிக்கடி வெளியிட்டு ரசிகர்களை அப்படியே திக்குமுக்காட வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல இவங்களோட மார்க்கெட் மொத்தமா சரியுது. எந்த ஒரு பட வாய்ப்புகளும் கிடைக்கல. அந்த டைம்ல தான் புவனேஸ்வரி விபச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. போலீசார் அவங்கள பொறி வச்சு கையும் களவுமா பிடிச்சாங்க. இவங்க மட்டும் இல்ல, இவங்க கூட சேர்ந்து ரெண்டு மாடல்ஸும் மாட்டினாங்க. அதுக்கப்புறமா இந்த வழக்குல புவனேஸ்வரிய புழல் சிறையில அடைச்சாங்க. அந்த டைம்ல அவங்க ஒரு பரபரப்பான வாக்குமூலம்லாம் கொடுத்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாவே மாறிச்சு. அதுக்கப்புறமா ஜெயில இருந்து வெளியே வந்த புவனேஸ்வரி ஒரு கட்சியில பொதுச் செயலாளரா மாறினாங்க. ஆனா இவங்க மாட்டின கேஸ் இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வினிதா. நைன்டிஸ் காலகட்டத்துல முன்னணி நடிகர்களுக்கு ஜோடி போட்டு பயங்கர பிஸியா நடிச்சிட்டு இருந்தாங்க நடிகை வினிதா. அதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இவங்க நடிச்ச படம் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். இவங்க நடிக்கிறத மட்டும் சரியா பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வேற லெவலுக்கு போயிருக்கலாம். ஆனா இவங்க சினிமாவுல ஃபேமஸ் ஆனதும் சினிமாவுல சம்பாதிச்சது மட்டும் போதாது அப்படின்னு விபச்சார தொழில ஈடுபட ஆரம்பிச்சாங்க. விபச்சார தடுப்பு போலீசார் விரித்த வலையில கையும் களவுமா சிக்கி ஜெயிலையும் அடைக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க சம்பாதிச்சு வச்சிருந்த மொத்த நல்ல பேரும் கெட்டு போச்சு. அதுக்கப்புறமா இவங்களுக்கு பெருசா சினிமா வாய்ப்புகளும் கிடைக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தேவி பிரியா. நைன்டிஸ் கிட்ஸோட மறக்க முடியாத வில்லி அப்படின்னா கண்டிப்பா இவங்க தான். டைரக்டர் பாரதி ராஜா சீரியல்ல நடிச்சதுக்கு அப்புறமா பயங்கரமா ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறமா டைரக்டர் கங்கை அமரனோட ஊர் விட்டு ஊர் வந்து படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா சினிமாவுல பயங்கர ஃபேமஸ் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா வாலி, வல்லமை தாராயோ, மஞ்சப்பை, யாமிருக்க பயமே இந்த மாதிரி படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சதின் மூலமா பல சப்போர்ட்டிங் கேரக்டர் வாய்ப்புகளும் இவங்களுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்துல பட வாய்ப்புகள் குறைஞ்சதுனால விபச்சார தொழில ஈடுபட்டிருக்காங்க. நிறைய பெண்களை இவங்க இந்த தொழில ஈடுபடவும் வச்சிருக்காங்க. இவங்க மேல சுமத்தப்பட்ட குற்றங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப மோசமானது. ஆனா வழக்கு என்னன்னு கூட வெளியே வராம காதும் காதுமா வச்சு முடிச்சு எப்படியோ தப்பிச்சிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சுவேதா பாசு. சின்ன வயசுல குழந்தை நட்சத்திரமா சில ஹிந்தி படங்கள்லையும் ஹிந்தி சீரியல்லையும் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வங்காளம், தெலுங்கு, தமிழ் படங்கள்ல முக்கியமான கேரக்டர்ஸ் நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆனாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இவங்க நடிச்ச மக்தி அப்படின்ற படம்லாம் வேற லெவல் ஹிட்டு. இந்திய தேசிய விருதும் இவங்களுக்கு கிடைச்சிச்சு. இவங்க நம்ம தமிழ்ல கருணாஸ்க்கு ஜோடியா சந்தா மாமா அப்படின்ற படத்துல நடிச்சிருப்பாங்க. ஹைதராபாத்ல உள்ள ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல விபச்சாரம் பண்ணும்போது போலீசார் இவங்களை கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க. இந்த கேஸ்ல மிகப்பெரிய தொழிலதிபர்களோட பெயர்லாம் அடிபட்டுச்சு. இருந்தாலுமே ஒரு கட்டத்துல இந்த கேஸ் ஒண்ணுமே இல்லாம போச்சு. இந்த மாதிரி கேஸ்ல கைதான எந்த நடிகைகளுக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெருசா எந்த ஒரு தண்டனையுமே கிடைக்கல. அவங்க கைது பண்ணது மட்டும் பரபரப்பா பேசுவாங்க. ஆனா தீர்ப்பு வந்ததா எனக்கு பெருசா ஞாபகம் இல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.